காரைக்காலில் இருந்து வருகை தரும் ரயில்களை மாற்றுப்பாதையில் இயக்காமல் திருவாரூர் ரயில் நிலைய வழித்தடங்களில் தொடர்ந்து இயக்க ரயில்வே துறையினரை வலியுறுத்த நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் தலைமையில் ரயில் பயணிகள் சங்கத்தினர், வர்த்தகர்கள், அனைத்து கட்சியினர் ஆலோசனை கூட்டம். ஒத்துழைப்பு தராத பட்சத்தில் கண்டன போராட்டம், ரயில் மறியல் போராட்டம் நடத்தப்படும் என கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. திருவாரூர் ரயில் நிலையத்திற்கு காரைக்காலில் இருந்து வருகை தரும் சென்னை, பெங்களூரு லோக்மானிய திலக் வாராந்திர எக்ஸ்பிரஸ் உள்ளிட்ட ரயில்கள் தற்போது காரைக்கால் பேரளம் அகல ரயில் பாதை வழித்தடங்கள் பணிகள் நிறைவடைந்ததை தொடர்ந்து திருவாரூர் ரயில் நிலையம் வருகை தராமல் காரைக்கால் பேரளம் வழியாக இயக்க ரயில்வே நிர்வாகம் திட்டமிடப்பட்டுள்ளது. இதனால் திருவாரூர் ரயில் நிலையத்திற்கு சென்னை, பெங்களூரு லோக்மானிய திலக் வாராந்திர எக்ஸ்பிரஸ் வராமல் மாற்றுப்பாதையில் செல்லும் சூழ்நிலையில் ரயில் பயணிகள் இடர்பாடுகளை சந்திக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் ரயில்வே துறை திருவாரூரை தொடர்ந்து புறக்கணித்து வருகிறது. இதனால் திருவாரூர் வர்த்தக சங்கம் கூட்டரங்கில் ரயில் பயணிகள் சங்கத்தினர், வர்த்தகர்கள், அனைத்து கட்சியினர் கலந்து கொண்டு திருவாரூர் ரயில் நிலையம் வழித்தடங்களில் வந்து செல்லும் 3 ரயில்கள் மாற்றுப்பாதையில் செல்ல ரயில்வே நிர்வாகம் திட்டமிடுவதை கைவிட வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஆலோசனைக் கூட்டம் நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் வை. செல்வராஜ் தலைமையில் வர்த்தக சங்க தலைவர் CA Balu முன்னிலையில் நடைபெற்றது. இதில் திமுக, காங்கிரஸ், அதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர், CITU, AITUC உள்ளிட்ட அனைத்து கட்சியினர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் வை. செல்வராஜ் தெரிவிக்கையில், சென்னை, பெங்களூரு லோக்மானிய திலக் ரயில்களை மாற்றுப்பாதைகளில் செல்லாமல் நாகை, திருவாரூர் ரயில் நிலையம் வழித்தடங்களில் இயக்க ரயில்வே துறை திருச்சி கோட்ட மேலாளர், சென்னை பொது மேலாளர் ஆகியோரை சந்தித்து மனு வழங்குவோம். நடவடிக்கை மேற்கொள்ளாவிட்டால் திருவாரூர் மாவட்ட மக்களை திரட்டி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். ஒத்துழைப்பு தராத பட்சத்தில் மூன்றாம் கட்டமாக ரயில் மறியல் போராட்டம் நடத்தப்படும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக கூறினார்.